ஹலோ வீவாஸ், நாளை வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக மிக அபூர்வமான சூரிய பகவான வழிபாடு செய்வதற்கு உரிய ரத சப்தமி தினமானது நாளைய தினத்துல வரப்போகிறது. நாளைய நாள் 5 நிமிடம் ஒதுக்கி எருக்க இலையை வைத்து இப்படி மட்டும் நீங்க செய்துட்டு வந்தாவே போதுமானதுங்க. உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. வறுமைகள் நீங்கி கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்போடு சந்தோஷமாக குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலையானது உருவாக ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான சக்தி வாய்ந்த நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. எனவே நாளைய நாள் இந்த ரத சப்தமி நாளை தவற விட்டுறாதீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த எருக்கம் இலையின் மீது பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்களை வைத்து நீங்க குளித்துட்டு வர வேண்டும். அதே போல ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் வெறும் எருக்கம் இலையை வைத்து நீங்க அப்படியே குளித்துட்டு வரலாங்க. எனவே இந்த வழிபாட்டை நாளைய தினத்துல நம்ம எப்படி செய்யணும், பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி செய்யணும், ஆண்கள் எப்படி செய்யணும், குழந்தைகள் எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதோடு நாளைய தினத்துல இந்த ஒரு சில தவறுகளை நம்ம தப்பி தவறி கூட செஞ்சிடக்கூடாதுங்க. அது என்னென்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 4/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா ரத சப்தமியானது வந்திருக்குங்க. நாளைய நாள் பார்த்தீங்கன்னா 7 எருக்கம் இலையை வைத்து தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்துட்டு வர போறீங்க. அதாவது நாளைய நாள் காலையில் நீங்கள் குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலையில் ஒரு எருக்கம் இலை, அதே போல் உங்களுடைய தோள்பட்டை இரண்டுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு எருக்கம் இலை, அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாதத்தில் 2 இடத்துலையும் எருக்கம் இலையை வைத்து நீங்கள் அப்படியே குளித்துட்டு வர வேண்டுங்க. அதே போல் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த எருக்க இலையின் மீது பார்த்தீங்கன்னா மஞ்சள் வைத்து குளித்துட்டு வரலாம். அதாவது சூரிய பகவானை வணங்கி வழிபடக்கூடிய மிக முக்கியமான விசேஷங்கள்ல ஒன்றுதான் இந்த ரத சப்தமி. தமிழ் மாத கேலண்டரின் படி தை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை திதியை தான் ரத சப்தமி அப்படின்னு கொண்டாடப்பட்டு வருதுங்க. ரத சப்தமி அன்று தான் சூரிய பகவான் அவதரித்தார் மற்றும் இந்த நாளில் தான் சூரிய பகவானுக்கு வைரங்கள் பொறிக்கப்பட்ட 7 குதிரைகள் கொண்ட தேரானது கிடைத்தது என்றும் புராணத்துல சொல்றாங்க. ரத சப்தமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னா தை மாதத்துல வரக்கூடும். கடந்த ஆண்டு தை அமாவாசை தாமதமாக வந்ததால மாசி மாதமானது ரத சப்தமி வந்தது. ஆனால் இந்த ஆண்டு தை மாதத்திலேயே வருவது கூடுதல் சிறப்பம்சமாகவும் அமைஞ்சிருக்குங்க. ரத சப்தமி சப்தமி திதி 2 நாட்களில் வருகிறது. பிப்ரவரி 4 மற்றும் பிப்ரவரி 5 செவ்வாய் மற்றும் புதன்கிழமை என்று சப்தமி திதியானது இருக்கின்றது. எந்த நாட்கள்ல எருக்கம் இலையில குளிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான சில சந்தேகங்களும் பார்த்தீங்கன்னா வருகின்றது. ஆங்கில தேதியின்படி ரத சப்தமியானது பிப்ரவரி 4ஆம் தேதி நாளைய நாள் செவ்வாய்க்கிழமை அன்று வரப்போகிறது. பிப்ரவரி 4 செவ்வாய் காலையில 6:12 மணிக்கே தொடங்குகிறது.
மேலும் இந்த ரத சப்தமியானது பிப்ரவரி 5 புதன்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா 4:32 அன்று பார்த்தீங்கன்னா முடிவடைய போகிறது. ஸோ எப்போதுமே உதய திதியின்படி, அதாவது சூரியன் உதிக்கும் போது என்ன திதி இருக்கிறதோ அந்த திதி குறிப்பிட்ட நாளுக்கான திதியாகவே கணக்கிடப்படும். ஆனால் சப்தமி திதி செவ்வாய்க்கிழமை காலை தொடங்கி புதன்கிழமை அதிகாலையில் முடிவதால ரத சப்தமி பற்றி குழப்பமானது ஏற்பட்டு உள்ளது. புதன்கிழமை சூரியன் உதிக்கும் போது சப்தமி முடிந்து அஷ்டமி திதி தொடங்குவதால செவ்வாய் அன்று 6 மணிக்கு மேல சப்தமி திதி தொடங்கினாலுமே செவ்வாய் அன்று ரத சப்தமியாக கொண்டாடப்படுதுங்க. ஸோ நாளைய நாள் தான் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரத சப்தமியாகவே அமைஞ்சிருக்கு. இப்போது உங்களுடைய குழப்பமானது தீர்ந்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. மேலும் ஆண்கள் பார்த்தீங்கன்னா 7 எருக்க இலைகளை தலை, தோள்கள் மற்றும் உங்களுடைய பாதங்களில் வைத்து குளிக்க வேண்டும். அதாவது ஆண்கள் பார்த்தீங்கன்னா தலைப்பகுதியில் ஒன்று, 2 தோள்பட்டையிலையும் ஒவ்வொன்று, அதே போல் பாதத்தில் பார்த்தீங்கன்னா 2 பாதத்திலையும் ஒவ்வொன்று, மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 என்ற எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா வைத்து குளிக்க வேண்டும். பெண்கள் 7 எருக்க இலைகளில் மஞ்சள் மற்றும் அரிசியை வைத்து தலை, தோள்கள் மற்றும் பாதங்களில் வைத்து குளிக்க வேண்டும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க என்னென்ன வைக்கணும்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் மற்றும் அரிசியை வைத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலை, தோள்கள் மற்றும் பாதங்களில் அந்த இலையை வைத்து குளிக்க வேண்டும். ஆண்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி எதுவும் வைக்க வேண்டாம், வெறும் இலையை மட்டும் வைத்து குளித்தால் போதுமானதுங்க. எருக்கம் இலைகள் நிச்சயமாக உங்களுடைய வீட்டு பக்கத்தில் கிடைக்க கொடுங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வந்து எருக்கம் இலை எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத கேட்டு இன்றே பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சிருங்க. பிறகு நாளைய நாள் நீங்கள் காலையில் எழுந்த உடனேயே இப்படி குளித்துட்டு வாங்க. சூரிய பகவானுடைய 12 பெயர்களை சொல்லி சூரிய பகவானுக்கு குறைந்தது 12 சூரிய நமஸ்காரங்களை இன்றைய நாள் நம்ம செய்ய வேண்டுங்க. தேரில் அமர்ந்து இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய புகைப்படத்திற்கு விளக்கேற்றி சிவப்பு நிற மலர்கள் சாற்றி பூஜை செய்யலாம். கோவில்களில் நவக்கிரக சன்னதிகளில் உள்ள சூரிய பகவானுக்கு விளக்கேற்றி அர்ச்சனையும் செய்துட்டு வரலாங்க. இப்படி செய்துட்டு வருவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நல்லதானது உங்களுக்கு நடக்குங்க. ரத சப்தமி அன்று மறக்காமல் வெள்ளத்தில் செய்த ஒரு இனிப்பை, கோதுமையில செய்த ஒரு உணவை, இல்லைனா தயிர் சாதத்தை பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு படைக்க வேண்டியது மிக மிக பார்த்தீங்கன்னா அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது எருக்கமிலையில காலையிலேயே குளித்துட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கார் இல்லையா, அவரையும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து நமஸ்காரம் செய்துட்டு மாலை நேரம் சரியாக 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை மனதார நினைத்து கொண்டு காமாட்சி விளக்கில் தீபம் ஏற்றி வைத்துட்டு வெள்ளத்தால் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் இது போன்று ஏதாவது ஒன்றை நீங்கள் செய்யலாங்க. இல்லைன்னா தயிர் சாதத்தை கூட பார்த்தீங்கன்னா நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து கொண்டு அந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லோருமே சாப்பிட்டு வரலாங்க. இப்படி எளிமையாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழிபாட்டை நாளைய தினத்தில் உங்களுடைய வீடுகளில் மறக்காமல் செஞ்சுட்டு வாங்க.
சூரிய பகவானை வழிபடுவது சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நீக்குவதோடு உயர் பதவிக்கான பரிகாரமாகவும் இது அமைய கொடுங்க. கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும், இல்லைனா இப்போது நான் செய்து கொண்டு இருக்கின்ற வேலையில இருந்து எனக்கு பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க எல்லோருமே நாளைய நாளை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. ரத சப்தமியானது 2025 என்று காலை சூரியனை வழிபட்டு சூரிய பகவானுக்கு இனிப்பு வைத்து பூஜை செய்தால் ஜாதகத்தில் சூரியன் இருக்கக்கூடிய இடத்தை வலுப்படுத்துங்க. உயர் பதவி, அதிகாரம், செல்வாக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையை பார்த்தீங்கன்னா சாதகமாக அமைச்சு தருங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான விஷயங்களை செய்துடுவாங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவில்களில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று தான் இந்த ரத சப்தமி ஆகும். இதனை சின்ன பிரம்மோற்சவம் என்றுமே சொல்வது உண்டுங்க. ரத சப்தமி அன்று ஒன்றே நாளில் பார்த்தீங்கன்னா 7 விதமான அலங்காரங்களில் மாட வீதிகளில் வலம் வந்து மலையப்ப சுவாமி பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா அருள் பாலிப்பார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். புராணத்தின்படி ரிஷி காசியபரின் மனைவி அதிதி கர்ப்பவதியாக இருந்த சமயத்துல ஒரு நாள் தன்னுடைய கணவருக்கு உணவு பரிமாறிக்கொண்டு இருந்தாள். அப்போது யாரோ கதவை தட்டக்கூடிய சத்தம் கேட்டு திறந்து பார்த்தபோது அங்கு ஒரு பிராமணர் தனது பசிக்கு உணவு கேட்டு நின்றார். அவரை காத்திருக்க சொல்லிவிட்டு வீட்டிற்குள் சென்ற அதிதி மெதுவாக நடக்க முடியாமல் நடந்து வந்து கணவருக்கு உணவு பரிமாறிவிட்டு அவர் சாப்பிட்ட பிறகு மீதம் இருந்த உணவை பார்த்தீங்கன்னா அந்த பிராமணனுக்கு கொடுத்தாள். நேரம் கழித்து வந்து உணவு கொடுத்து தன்னை உதாசீனப்படுத்தியதாக நினைத்த அந்த பிராமணர், என்னை உதாசீனம் செய்த உன் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை இறப்பான் என சாபம் அளித்தார். பிராமணரின் சாபம் கேட்டு அதிர்ச்சியடைந்த அதிதி காசியப முனிவரிடம் விஷயத்தை சொல்ல, நீ வருந்தாதே, அமிர்த உலகில் இருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் என்று வாழ்த்தினார். அதன்படியே ஒளி பிரகாசமான சூரியன் மகனாக பிறந்தார். சூரியன் அவதரித்த உத்தராயண காலத்துல வரக்கூடிய முதல் சப்தமி அன்றுதான் ரத சப்தமியானது கொண்டாடப்பட்டு வருகிறது. இதை சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கமுமே கூட பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. 7 குதிரைகளை பூட்டிய தேர்ல சூரியன் உலகை சுற்றி வருவதால திதிகள்ல 7வது திதியான சப்தமியில சூரியனின் அருளை பெறுவதற்காகவே விரதமானது அனுஷ்டிக்கப்படுகிறது. ரத சப்தமி அன்று 7 எருக்கம் இலையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த இலைகளை தலையில 1, கண்களில் 2, தோள்பட்டைகளில் 2, கால்களில் 2 என வைத்து நாம குளித்துட்டு வர வேண்டும். காலை 6 மணியில இருந்து 7:30 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்படி நாம வைத்து குளித்துட்டு வர வேண்டுங்க. தலையில வைக்கக்கூடிய இலையில பார்த்தீங்கன்னா பெண்களாக இருக்கக்கூடியவங்க மஞ்சள் பொடி, அச்சதையான அரிசியையும் சேர்த்து வைத்து குளிக்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் அச்சதையை மட்டுமே வைத்து கொண்டு நீராட வேண்டுங்க. இவ்வாறு செய்துட்டு வருவதன் மூலமாக ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் நமக்கு தரக்கூடும். ரத சப்தமி நாளில் செய்யப்படுகின்ற தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. இந்த நாளில் தொடங்கக்கூடிய தொழிலானது பல மடங்கு நமக்கு மேன்மையை பெருக்கி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் உயர் நிலையை அடையலாம். கணவனை இழந்தவர்கள் இந்த விரதம் அனுஷ்டித்து வருவதால அடுத்து வரக்கூடிய பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது அப்படிங்கிற மாதிரியாக சில புராணங்கள் ரீதியாகவும் சில விஷயங்களானது சொல்லப்படுதுங்க.
இந்த நாள்ல தியானம், யோகா செய்ய ரொம்பவே சிறந்ததுங்க. சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் அனுஷ்டித்தால் செல்வந்தராக உயர்வார்கள் என்று புராணத்துல சொல்லப்படுதுங்க. ரத சப்தமி அன்று தஞ்சை சூரியனார் கோவில், திருமலை ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயங்கள்ல திருவிழாவானது நடக்க கொடுங்க. 7 மலைகளை 7 குதிரைகள் என கருதி ரத சப்தமி அன்று 7 வாகனங்கள்ல மலையப்ப சுவாமி மாட வீதிகள்ல ஊர்வலம் வருவார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்திலேயும் ரத சப்தமி விழாவானது கோலாகலமாக பார்த்தீங்கன்னா நாளைய நாள் கொண்டாடப்பட உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த ஒரு அற்புதமான ரத சப்தமி நாளான நாளைய தினத்துல இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளிலையும் செய்து நீங்களும் செல்வந்தர்களாக மாறுங்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.